வாங்க மாமா, எப்படி இருக்கே?
சௌக்கியமா இருக்கம்மா.
முன்னெல்லாம் ஆத்து பக்கம் அடிக்கடி வந்து போயிட்டு இருந்தேன். இப்ப வேலையில ரொம்ப பிஸி போல இருக்கு. எங்களெல்லாம் வந்து பார்க்க நேரமே இல்ல, அப்படிதானே?
வேலை இல்லாம இருந்தா தப்பு, வேலை இருந்தா தப்பே கிடையாதுமா.
நான் அப்படி சொல்லல மாமா, நீங்க இப்படி பிஸியா ஆக்டிவா இருக்கிறத பார்க்க தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆத்துல எல்லாரும் சௌக்கியம் தானே?
எல்லாரும் சௌக்கியம்மா. அப்புறம் அந்த புது ஜிஎம், அதாம்மா உங்க ஆத்துக்காரர் எப்படி இருக்கார்?
நன்னா இருக்கார்.
அது நானே உன்னை நேரில் வந்து பார்க்கணும்னு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணுமா.
என்ன விஷயம் மாமா?
அதாம்மா, நம்ம உமா பத்தி தாம்மா.
உமாவை பத்தியா? ஏன், ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, உமா அவ அப்பா சொல்றதை எதையுமே கேட்கறது இல்லையாம்மா. அவளா ஒரு முடிவு எடுத்துட்டு யாரையுமே மதிக்கிறது இல்லையாம்மா. கல்யாண பேச்சு எடுத்தாலே எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறதுமா. எதையாவது சொல்லி சமாளிச்சிடுறா. அவர் அப்பா என்கிட்ட சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்பட்டாருமா. பாவம் மனுஷன் ரொம்ப நொந்து போயிருக்கார். சில சமயம் ஹோட்டல் பங்கை பிரிச்சுண்டு துபாயில போய் செட்டில் ஆக போறதா சொல்லிட்டு இருக்கார். எனக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுனே தெரியலம்மா. உமா நம்ம எல்லார்கிட்டையும் நன்னா நடந்துக்கிறா. ஆனா அவ அப்பா அம்மா கிட்ட மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு புரியவே இல்லையம்மா.
ஐயோ மாமா, நீங்களாம் எதுக்கு வீணா கவலைப்படுறேன்? உமா ரொம்ப பொறுமையான பொண்ணு. அது மட்டும் இல்ல, ரொம்ப புத்திசாலி பொண்ணு மாமா. எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுதான் பண்ணுவா. அவ யாரையும் அப்படி நோகடிக்க மாட்டாளே. அதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாயிடும் மாமா.
சொத்து விஷயமா அவ சித்தப்பா மேல கேஸ் போட்டிருக்காம்மா. இது அவ அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால அவளுக்கும் அவ அப்பாவுக்கும் சுத்தமா பேச்சுவார்த்தையே நின்று போச்சுமா.
என்ன மாமா சொல்றேன்? உமாவாத்துல தான் கேஸ் போட்டு அவ பக்கம் ஜெயிச்சிட்டான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, மறுபடியும் என்ன கேசுங்கிறே?
இல்லம்மா, ஏதோ ஒரு புது பிரச்சனைன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. ஆனா ஒரு விஷயம், இந்த பிரச்சனையால உமா வீட்டுல இருக்க யாருக்குமே நிம்மதி கிடையாதுமா.
சரி விடுங்க மாமா, எல்லாம் பகவான் விட்ட வழி. நேரம் கிடைக்கும்போது நானே உமாவை பார்த்து இதை பத்தி பேசுறேன்.
ம்,
இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், ஆத்து வரைக்கும் வந்துட்டு போங்கோ.
அதுக்கு என்ன, வா போலாம் வா.
அக்கா அத்திமேருக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னாலே பரவாயில்லையே.
அதெல்லாம் சரியா.